மாநிலம் தன்னிலே வீதி வீதியாகவே ஆள் போல் அலைந்து மகனே,
அப்பா
ஆதிவாரம் விளையாடலாம் அப்படி என்று சிற்றன் முற்றனோடு வீதியிலே சென்று விளையாடு.
ஆமாம்மா.
வரும் பொழுது அழுது கொண்டு ஓடி வந்து அம்மா என்று சொல்லுகின்றாயே கண்ணே, உன்னை யாரா என்ன பண்ணாங்க?
அம்மா, வீதியில இருக்கும் விளையாடும் போது கொஞ்சம் பந்தை எடுத்து மறைத்து வைத்தார்.
மறைத்து வைத்தார்,
அவனை ஏன்டா பந்தை எடுத்து அடித்து விட்டேன்.
அடித்துட்டியா?
அதனால என்ன தவறாக இழிவாக படித்து பேசிவிட்டான் அம்மா.
என்னடா பேசனா?
என் தந்தை எங்கேயோ, என் தாய சொல்லம்மா. என் தந்தை எங்கேயோ, என் தாய சொல்லம்மா.
ஐயோ மகனே,
அப்பா, தகப்பன் இல்லாத பிள்ளை என்று வாய்க்காலுக்கு தாயை இழிவாக பேசுறம்மா.
மகனே, தகப்பன் இல்லாத தருதலை
அப்பா எங்கம்மா? அப்பா இல்லை அம்மா.
அப்பா வேணுமா?
ஆமாம்மா.
உன் தந்தை வந்தாரே. ஐயோ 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 ஐயோ, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிறமா?
அழாதம்மா.
என் மானம் செய்தாரே. நீ அனாதை கிடையாது,
ஆமா, அப்பா இருக்கிறார் அம்மா.
உனக்கென்று தந்தை இருக்கின்றார்.
எங்கம்மா இருக்கிறாங்க?
அங்கு தேசத்தை பரிபாலனம் செய்ய முடியாத வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் உங்களுடைய தந்தை.
தந்தை.
இத்தனை காலமாக இந்த படுபாவி உன்னிடத்திலே மறைத்து வைத்து விட்டேன்.
எங்க அப்பாவை காட்டுமா.
உன் தந்தை வந்திருக்கின்றார்.
ஆ,
ஆனால் எனக்காக வேண்டி ஒரே ஒரு உபகாரம் செய்யடா.
என்னம்மா?
தந்தையானவர் உடன் பிறந்த தாயாதியோடு சொந்த தம்பியோடு இன்றைக்கு 17ஆம் நாள் யுத்தம் அல்லவா, யுத்த களத்திற்கு செல்லுகின்றார்.
ம் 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 அதனால்
ஆகையினாலே உன் தந்தையை பார்த்து காலிலே வீழ்ந்து கதறி அழுது இன்று ஒரு நாள் யுத்தத்திற்கு போகாமல் நிறுத்திவிட்டார்.
ஆ பார்த்து ம் விட்டார்.
இந்த அன்னையோட திருமாங்கல்யத்தை காப்பாற்றிய பாக்கியம் உனக்கு கிடைக்கின்றா அப்பா.
அப்பா, நான் நிறுத்துறேம்மா. அப்பா போவாத, என் பேச்சு கேட்பாங்கம்மா. அப்பா
தந்தையை காட்டுட்டுமா?
அப்பா காட்டுமா.
சத்தியமா நிறுத்தி விடுவாயா?
உண்மையால நிறுத்துறம்மா.
என்று அதான் அமர்ந்திருக்கின்றார். அவர்தான் அப்பா உன் தந்தை அமர்ந்திருக்கின்றார்.
யாரு? தந்தைய வந்தாரா நைனா?
பிள்ளைய பாருங்க.
உன்னைய தந்தாரா?
ஒரு வார்த்தை பேசுங்க.
தந்தைய வந்தாரா? உன்னைய தந்தாரா? ஐயா தந்தைய உன் மீது
காவலன்,
ஐயா,
குழந்தை யார் இவன்?
உங்கள் மகன் விஸ்வகேதனன்.
அன்று பச்சளம் குழந்தையாக இருக்கும்போது என் மீது கோபித்து அடிச்சு
ஆமாம்.
இன்னும் ஐயா உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலை. உனக்கு எனக்கு கண்ணுக்கு தெரியலையா?
என் மகனே வாழ்வாய் மகாராஜனாகவே. அட மகனே வாழ்வாய் மாநிலம் தன்னிலே, மகனே வாழ்வாய் மாநிலம் தன்னிலே ஒரு முறையும் அமரும். கண்மணி, நீ ஏன்டா அழற?
நைனா, அப்பா
நான் தான் அழ பிறந்தவன். இவ்வளோ காலமாக என் குழந்தையை கொண்டு வந்து என் கண்முன் காக்காமல் இந்த இறுதி நேரத்தில் கொண்டு வந்திருக்காய். எழுந்துடா கண்மணி,
அப்பா
குழந்தை முகத்தை பாருங்க.
எழுந்துடா.
அப்பா, ஐயா விட போடி நைனா.
என்ன கேட்கிறாய்?
பதில் சொல்லுங்க ஐயா, பிள்ளை கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க ஐயா.
ஐயா வழி உரம்பி ஐயா விட போடி ஐயா வழி உரம்பி ஐயா வழி உரம்பி.
நான் இதுக்கு என்னடா பதில் சொல்வது? குழந்தாய், என்ன கேட்கிறாய்?
ஏன் அப்பா எங்கப்பா போறீங்க?
இவ்வளோ காலம் கடந்து வந்திருக்கிறாய், பாச உணர்வோடு எங்களை பார்க்கவில்லை, ஏதோ போர்க்கோலம் கொண்டிருக்காய், எங்கு போகிறாய்?
ஆமாப்பா ஆமாப்பா.
நான் நேர்த்தியா என்று குருச்சேத்திரம் சென்று நான் நேர்த்தியாகவே குருட்சேத்திரம் சென்று நான் உரிமைங்க இவரை கொஞ்சமே பட்டம், உரிமைங்க இவரை கொஞ்சமே பட்டம், உரிமைங்க இவரை கொஞ்சமே பட்டம், மன்னன் துரியான் மறைந்திட போறேன். குழந்தாய்,
நைனா
நான் எங்கே போறேன் என்றால் அமரமாய் குருட்சேத்திரம் கௌரவராய்க்கு மேல துரியோதனுக்காக பரிந்து
ஆமாம். ஆஹா.
பரிந்து
உன் சிறிய பிதாவாய்க்கு மேல பாண்டவரோடு போருக்கு போகிறேன்.
ஆ.
நீ ஏன்டா அழற?
அப்பா ஐயடை விரிந்திட
அழாதடா.
பதில் சொல்லையா?
உனக்கு மனமும் வந்ததோ? அப்பா இடம் பிரிந்திட உனக்கு மனமும் வந்ததோ? ஐயா என்ன காரியம் மந்திர ஐயா என்ன காரியம் மந்திர அறிந்த மைந்தர் நானும். இதுவரை தந்தை முகத்தை பார்க்காத இருந்த பொழுது என்னை பாரு நைனா, இந்த வீட்டுல எங்கேயும் போகாத நைனா.
என் பாலா நீ பதறியா அழாதடா. என் பாலா நீ பதறியா அழாதடா. அந்த பாண்டவர் பாலந்தான் நான் பரகதிய போறேன். அந்த பாண்டவர் பாலந்தான் நான் பரகதிய போறேன்.
ஐயா, மகனாயிருக்கும் யாரவன் தந்தையே, இவ்வளோ காலம் கடந்து வந்திருக்கிறாய், அமரவாய் குருட்சேத்திரம் போகிறாய் அப்படின்னு சொல்கிறாய்.
ஆமா. ஆஹா. வந்திருக்கின்றாய். ஆமா. ஆமாம்.
அங்கே போனால் யாருக்கு ஜெயம்?
ஜெயம்.
நீங்க போக வேண்டாம், என் முகத்தை பாருங்கள், அம்மா திருமுகத்தை பாருங்கள் அப்படி என்றார் குழந்தாய்.
ஆஹா. பாருங்கள். ஆமா. ஆஹா.
அங்கே அமரமாய் குருட்சேத்திரம் நான் சென்றார்.
சென்றால்
அர்ஜுனனே என்னை விடுத்த போதும்
ஆமாம்
உலகநாயகனாக்கு வேற சர்வலோக சரண்யன் சாட்சாதி கண்ணன் பகவான் என்னை விட மாட்டார்.
இருக்க முடியாது. ஆஹா. கண்ணன் விடமாட்டார்.
கண்டிப்பாக நான் போய்தான் ஆக வேண்டும்.
ஆக வேண்டும்.
துரியோதனன் என்னை கதி என்று இருக்கிறான்.
ஆமா.
செஞ்சோற்று கடனை கழிக்க வந்திருக்கிறேன்.
ஆஹா.
என் ஐயா எங்களை அலையா விடலாமோ? எங்கள் ஐயா எங்களை அலையா விடலாமோ? அன்னைக்கு ஐவாரம் சென்று நீங்கள் அரசாண்டு இருக்கலாம், அரசாண்டு இருக்கலாம். இருக்க முடியாத எதிராளி 5 பேர் இருக்கிறாங்க அல்லவா?
ஆமா.
அவருடன் சேர்ந்து நம்ம உரிமையா நாட்டு ஆளலாம்ப்பா, போவாதப்பா.
என் மகனே,
ஐனா
என்னை மருத்துவரையே செய்யாதடா. என் மகனே, என்னை மருத்துவரை செய்யாதடா. அந்த மாமுனி துரிய நான் ஒரு வஞ்சானை அவனை செய்வேனோ? அந்த மாமுனி துரியனை நான் ஒரு வஞ்சானை செய்வேனோ? என் மகனே,
நைனா ஆம்பா அப்பா
கண்மணி, என்னை மறுத்தர செய்யாதே. எப்படியும் துரியோதனுக்காக நான் செஞ்சோற்று கடனை கழிக்க வந்திருக்கிறேன்.
கழிக்க வேண்டும்.
ஆமா.
என்னையே எரியில் நம்பியிருக்கிற துரியோதனுக்கு நான் அதாவது இருக்க முடியாது. அவன் மகுடத்தை எப்படியாவது கொடுத்தால் உயர், அப்படி இல்லையே அவன் மகுடத்தை நான் நிலைத்து நிறுத்த வேண்டும்.
ஆமாங்க ஐயா. உயிர். ஆஹா. ஆமாம்.
என்னை மருத்துவ செய்யாதே.
ஆஹா.
நான் இதுவரைக்கும் ஒரு பிள்ளையாக பிறந்தால்
ஆமா
பிறந்தால்
தந்தைக்கு செய்ய வேண்டிய ஏமக்கடனோ மற்ற நற்பெயர் தான் வாங்கி கொடுக்கணும், இழிவு பேர் வாங்கி கொடுக்க.
ஆமா, வாங்கி கொடுக்க கூடாது.
நான் இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாத போய்விடும்.
போய்விடும்.
நைனா அதுதானே.
செஞ்சோற்று கடனை கழிக்க வந்தேன். இது நீர்மேல் குமிழி, வெளியில்லாத காயம், ஆக்கல் இல்லாத காயம்.
ஆமா. ஆஹா.
நான் என்னை தடுக்காதே.
நைனா தந்தையும் நீயே என்று என் தாயினால் உரைக்க கேட்டேன். உந்தனை இனிமேயாக உயிருடன் பார்ப்பதில்லை. என் சிந்தையோ வாடிலையோ சிவன் செய்ய ஆசிரிப்போ வந்த பாசத்தை விட்டு பாரதம் முடிப்பீர். இருக்கிறான பிள்ளை வார்த்தையை கேட்டு நீங்க போகாத விட்டு விட்ட
நீ யாரோ நான் யாரோ,
ஐயா போகாதீங்க ஐயா.
நிற்கின்ற பிள்ளை யாரோ,
ஐயா
என் மானே பாசு.
ஐயா போகாதீங்க ஐயா.
நீ யாரோ நான் யாரோ, நிற்கின்ற பிள்ளை யாரோ, என் மானே
ஐயா
பாசு.
ஐயோ ஐயோ ஐயோ
செய்து நான் மடிந்தா
ஐயா
நீ போகாதே கத்தினாதர் என் மானே பாசு.
ஐயா
ஐயா எவ்விடமே சென்று வளர்க்கலாமாயிருப்போம் அன்னவரே.
சீர்செய்யும் பாண்டவாரை நீ சென்று அணுகிடுவாய் மாறே
ஐயா என்று
கண்மணி,
உங்களை இழிவாகவும் பழிவாகவும் பேசினேனே,
அதெல்லாம் பெரிதல்லை கண்டு நான் அமரமாய் குருட்சேத்திரம் சென்று எதிராளியார்கள் தம்பிடிய பானம் பட்டு நான் தேசத்திலே சாய்ந்தேன் என்றால், நீங்கள் அங்கே சென்றால் உனக்கு அடக்கலமும் ஆதரவும் துரியோதனன் கொடுக்க மாட்டான்.
நீங்கள் சென்று பணம் பட்டு சாய்த்து நின்றால்
ஆமா.
கொடுக்க மாட்டா.
சட்டி சுட்டதும் கைவிட்ட பாவனையாக போய்விடும்.
தட்டி சுட்டதும் கைவிட்ட பாவனையாக போயிடும்.
அண்ணனாத்மான கர்ணனானவன் பாண்டவரை வெல்வான், நான் நாட்டை ஆளலாம் அப்படி என்று இருந்தோம்.
வெல்வார் ஆளலாம் இருந்தும்
இவனும் இறுதி நேரத்தில் கை நழுவி விட்டுவிட்டானே அப்படி என கறி முதல் நாள் உத்தத்திலே யார் தம்பியை துரியோதனத்தில் கைப்பட விடதாமலும் வாங்கி சென்றவர்கள் ஒருவரேனும் திரும்பவில்லை.
விட்டு விட்டாரே. வாங்கி சென்றாரோ
அப்படி திரும்பாதவர் மனைவி மக்கள் கண்புருடாக தவிப்பது நான் கண்ணால் கண்டிருக்கிறேன். அதனால நீங்கள் அச்சுமாநகரம் போகாதீர்கள்.
அதனாலே எங்கே செல்ல வேண்டும்
உங்களுக்கு அடக்கலமும் ஆதரவும் கொடுப்பவர்கள் பாண்டவர்கள் தம்பி ஆச்சாரியம் கொடுப்பார்கள்.
ஐயா? எப்படி நீங்கள் இழிகுலத்தோன் அல்ல மதிகுலத்தோன் அப்படி என்று இந்த உலகத்தாருக்கு தெரியுமா?
எப்பொழுது தெரியும் அவங்க எப்படி உனக்கு தன்னன்னு தெரிஞ்சா உத்தம் நடக்குமா அப்படின்னு கேட்கிற.
நடக்குமா? ஆமா.
போர் செய்து பாண்டவரை வென்று யானும், அடி போர் செய்து பாண்டவரை வென்று யாரும் புகழுடனே வருவேனோ தெரியாத அந்த வீரமுள்ள காண்டிவன் கணையால் பட்டு நான் சிதறிய பார்தலிலே வீழ்ந்தேனானால் அந்த சூரசேனராஜன் என்ற அவன் சூரசேனராஜன் என்ற சொகுசாக என குந்தாதேவி மாரடித்து என் மேலே விழுவாழப்போ மதிகுலத்தோர் என்று எல்லோரும் அறிவார் கண்டே. காவலன், அது எப்படி கேட்டாய்.
ஐயா, கேட்டால்
தம்பியாருக்குமே அர்ஜுனன் கை வானம்பட்டு நான் தேர்தட்டிலே சாய்ந்தேன் என்றால் இந்த செய்தியை தாயாருக்குமான குந்தமாதேவி ஓடி வருவாள்.
என்றால் ஆஹா வருவாங்க.
இதை அறிந்து ஓடி வந்து என்னை வாரி தழுவி மடி மீது வைத்து, மகனே கர்ணா, முந்தி பிறந்த கர்ணா, குடிசாய்ந்து போனாயே அப்படி என்று மார்போடு மார்பிடித்து தாயாருக்குமான குந்தமாதேவி அவனமாய் குறிப்பிடத்தில் அழுவார்.
வைத்து, கர்ணா கர்ணா போனாயடா அழுவார்கள்.
அந்த சமயத்தில் ஐவர் ராஜார்களும் என்ன செய்வார்கள்?
ஆமா,
நாம் எதிரியாருக்குமான கர்ணனை கொண்டிருக்கிறோம், நம் தாயானால் ஏன் அழுகிறாள் அப்படி என்று அங்கே வருவார்கள்.
கொண்டிருக்கின்றோம். அழுகிறாள். ஆஹா
வந்து நீ கேட்ட விவரத்தை ஏமாடுன்னு கேட்டா நான் பிறந்த வரலாறை உம்மிடத்தில் சொன்னேன் அல்லவா?
கேட்கவும் ஆஹா ஆமா.
அந்த நேரத்தில் தம்பிமார்கள் இவர் ராஜாரிடத்தில் தாயான குந்தமாதேவி சொல்வார், ஐயையோ அண்ணன் தான் நாட்டை ஆண்டிருக்கிறார், அநியாயமாக நாம் கொன்றுவிட்டோ அப்படி என்று இதுவரைக்கும் நான் இருந்து உனக்கு கூடாத சுகம்.
ஆஹா சொல்வாங்க. ஆஹா ஆமா.
செத்தான் கர்ணன், சீர்பற்றால் பொன்னுரி, உன் தாய் வீட்டு சீர்தனும் வராது இருக்குது, இருகுலத்தார மாலையிட்டு விட்டோம் என்று உன் பிதாவானவர் கொடுக்கவில்லை.
கர்ணன் பொன்னுருவி என்று
செத்தான் கர்ணன் சீர்பற்றால் பொன்னுருவி அப்படின்னு சொல்வார்கள்.
ஆஹா பொன்னுருவி
உலக மக்கள் எல்லாம் என்ன சொல்வார்கள்?
சொல்வார்கள்.
இந்த 105 விலைகளுக்கும் இவன் தான் தலைவன், திதிகுலத்தான் இல்ல மதிகுலத்தான் அப்படி என்று உலக மக்கள் எல்லோரும் அறிவார்கள்.
ஆமா. இல்லை ஏன்? ஆமா.
போரே நீதோ நான் போரே
போட்டாலும் போதே
அம்மா.
என் பதியாகிய மன்னவர் தேரேறி செல்லும் பொழுது எதிரிலே கோட்டானானது ஓடி வருகின்றது. பிராமணன் ஒருவன் ஓடி வருகின்றான். வாலியன் ஒருவன் என்னை குடமெடுத்து வருகின்றான். வாலியானவன் வடக்கே செல்கின்றான். பதியாகி மன்னவர் வருவாரோ என்று தெரியவில்லை. என் மைந்தானை கைபிடித்து வளர்க்கலாமாயிருப்பேன் தோழிகளா.
தம்பி துரியோதனா.
அண்ணா.
அண்ணா.
எங்கடாகிறான் துரியோதனன் உணர்ந்தானே?
அண்ணா.
வர வேண்டும், வர வேண்டும்.
ஏய்.
நான் அமரமாய் குருட்சேத்திரம் செல்வதற்கு ஆயத்தம் ஆகி போர்க்கோளவன் கொண்டு வந்து விட்டேன், உத்ததாமனும் கொண்டு விட்டாய்.
ஆமாம். ஏய். ஆமாம்.
நான் உன் என்ன கேட்கிறேன்?
ஏய்.
அந்த அர்ஜுனுக்கு ரதம் யார்?
ஆமாம். ஆ, கண்ணன்.
கண்ணன்.
ஆ.
அந்த பகவானை போல் ரதம் ஓட்டுவதற்கு எனக்கு ஒரு சாதை கொடுத்தால் எப்படியும் ஜெயம் பாடிக்கிறேன்.
போலவே ஆ. அதானே. அதானே. என் கையில ஒரு ஆள் இருக்கிறான். நீ போ அனுப்புறேன்.
அனுப்புடா, கையில வச்சுக்கடா.
ஆ. ஏய் கவலா, அந்த புறத்தில் சல்லியன் இருப்பான்.
ஐயா. ஆஹா.
நான் கூட்டதாக வர சொல்.
ஆனந்தபுரத்திலையா?
ஏய், அந்த புறம்.
ஆ, ரைட். ஓ, துரியோராஜன் அழைக்க சல்லிய மகாபிரபு சபைநாடு விதங்கள் காண்க.